எப்போதும் புரியாத புதிதாகவே விளங்கும் விருச்சிக ராசி நேயர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து நன்மை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். வெளிநாட்டு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்படும். பொதுவாக பார்க்க போனால் பெரியவர்களிடமும் பெண்களிடமும் மிகவும் எச்சரிக்கையாக நடந்து கொள்வது நல்லது. அவர்கள் என்ன சொன்னாலும் எதிர்த்து பேசாமல் அமைதியாக இருப்பதே உங்களுக்கு வளத்தை சேர்க்கும். கடன் வாங்குவதற்கு அவசியம் ஏற்பட்டு சுலபமாக கடன் கிடைக்கும் என்று இருந்தாலும் கூட கடனை வாங்காமல் தவிர்ப்பது நல்லது. விருச்சிக ராசி பெண்களுக்கு வயிறு தொடர்பான நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதால் உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். பணியில் இருக்கும் விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் பணியில் நீங்கள் நல்லெண்ணத்துடன் சொல்லும் விஷயங்கள் கூட தவறாக புரிந்து கொள்ளும் வாய்ப்பு இருப்பதால் மிகவும் அமைதியாக எதையும் வெளிப்படுத்தாமல் யாரையும் விமர்சனம் செய்யாமல் இருப்பதே நல்லது. குறிப்பாக மேல் அதிகாரிகளுடன் முரண்படாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று பொறுமையாக இருந்தால் செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு பணியில் நல்ல சூழல் ஏற்படும். தொழில் தொடங்க வேண்டும் என்று நீண்ட காலமாக நினைத்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசி நேயர்கள் அந்த எண்ணத்தை இன்னும் கொஞ்ச காலத்திற்கு தள்ளி போடுவது நல்லது. இந்த ஆண்டில் தொடங்க வேண்டாம். ஏற்கனவே தொழிலில் இருப்பவர்கள் தொழிலுக்காக கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் கூட, கடன் கிடைத்தாலும் கூட கொஞ்சம் தள்ளி வைப்பது நல்லது. தொழிலில் விரிவாக்கம் செய்யாமல் இருக்கிற தொழிலை இருக்கிற மாதிரியே நடத்தி கொண்டிருப்பது நல்லது. பொறுமையுடன் வாழ்வதே விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு நன்மையை சேர்க்கும். விருச்சிக ராசி நேயர்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தெய்வ வழிபாடு செய்வதும், சனிக்கிழமை தோறும் கோவிலுக்கு சென்று சனி பகவானுக்கு விளக்கேற்றி வணங்கி வருவதும் நன்மையை ஏற்படுத்தும்.